அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கதை கதையாம் காரணமாம். கதையாசிரியர் பாலகுமாரன். கதை பதிவு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. அப்பா, அந்த பார்க்கு வழியாக போகலாம்ப்பா. கௌரி கழுத்தை கட்டி கொண்டு தொங்கினாள். சீ கழுத, விடு அப்பாவ. நடு ரோட்ல என்ன இது வெக்க இல்லாம எரும மாதிரி வயசாகிறது. பெண் குழந்தையா லட்சணமா அடக்க வேண்டாமா? என் மனைவி சீரலுடன் கை ஓங்கினாள். நான் அமர்த்தினேன். கௌரியின் கையை பிடித்து கொண்டு பார்க்கில் நுழைந்தேன். கௌரி என் மூத்த பெண். பாவாடையும் தாண்டாத தாவணியும் தாங்காத பதிமூன்று வயசு பெண். அம்மாவின் சாயலும் படபடப்பும் அச்சாய் இறங்கியிருக்கிறது அவளிடத்தில். அவள் அம்மாவுக்கோ எனக்கோ இல்லாத புத்தி கூர்மையும் குறுக்கு கேள்வியும் கிரகிக்கும் தன்மையும் வந்திருக்கிறது. உலகத்தில் நடக்கிற அத்தனைக்கும் அர்த்தம் கேட்கும் ஞானம் வந்திருக்கிறது. உள்ளதை உள்ளபடி குழந்தைக்கு சொல்லித் தருவதில் எனக்கு பிரியம். எனக்கு தெரிந்தது அத்தனையும் அவளுக்கு சொல்லித் தருவதில் விருப்பம். அப்பா இங்க வாயேன், இந்த செடியை தொட்டு பாரேன், கப்பு கப்புன்னு மூடுகிறதுப்பா. ஏன்பா இந்த செடி இவ்வளோ வெக்கப்படுறது? வெக்கப்படும் செடி, செடி வெக்கப்படுமா? பளிச்சென்று ஒரு நூலிலே மண்டைக்குள் பற்றி அணைந்தது. செடி ஏதாவது தப்பு பண்ணியிருக்கும் கௌரி. தலையை நிமிர்த்தி விழிகள் குறுக குறுக குழந்தை என்னை பார்த்தாள். அகலிகை அகலிகைன்னு ஒரு பெண். அந்த கதை எனக்கு தெரியும். டிராமால வருது. ராமர் நடந்துட்டே வரப்ப கல் மேல கால் படும், படார்னு கல் வெடிக்கும், பளிச்சு பளிச்சுன்னு லைட்டெல்லாம் அணைஞ்சு அணைஞ்சு எரியும். அகலிகை வந்து ராமனை நமஸ்காரம் பண்ணுவா. மேலந்து கனகாம்பரமா கொட்டும். நான் என் குழந்தையின் தலையை கோதியபடி மெல்ல பேச ஆரம்பித்தேன். தன்னை விட வயதில் மூத்தவளும் அமைதியான முகத்தை கொண்டவளும் கருணை நிரம்பிய கண்கள் உடையவளுமான அகலிகை தன்னை நமஸ்கரிப்பதை கண்டு ராமன் தயக்கத்துடன் விஸ்வாமித்திரன் அருகே நகர்ந்தான். ராமா, இவள் கௌதமரின் மனைவி, இந்திரனின் ஏமாற்றுதலுக்கு பலியான பெண். அவன் கௌதமமாய் வந்து மயக்கியது அறியாமல் தன்னை தவறவிட்ட பேதை. கணவரின் சாபத்துக்கு இலக்கான இவள் பழி. உன் பாதம் பட்டதும் நீங்கியது. அதோ இவள் விமோசன நேரம் இது என்று அறிந்து கௌதமரும் வந்திருக்கிறார். கௌதமரின் கண்களில் ததும்பும் சோகத்தை பார் ராமா. ஆயிரம் சபித்தாலும் நீ என் மனைவி அல்லவா என்று அணைத்துக் கொள்வதை பார். கல்ப கொடி காலம் பிரிந்து இணையும் தம்பதியை பார். தான் அறியாது செய்த தவறுதானே என்று கௌதமர் தேற்றுவதை பார். காதல் பேசுவதில்லை ராமா, உணர்த்தும். அன்பு அரற்றாது ராமா, ஆழ்த்தும், அமைதியை தரும். உலகம் அனைத்தும் மறந்து அவர்கள் மௌனமாக நடந்து போவதை பார். இணைந்து மெல்ல நகரும் உருவங்களை ராமன் அசையாது பார்த்து கொண்டிருந்தான். இதுவரை அறியாத உணர்ச்சிக்கு இலக்கானான். மறையும் வரை காத்திருந்து பிளந்த பாறைகளை கடந்து பாதைக்கு வருகையில் கால் இடற ஒரு க்ஷணம் தடுமாறி வில்லூன்றி நிலையானதும் இடறியை குனிந்து பார்த்தான். பிளவுபட்ட பாறையின் கீழ் ஒற்றை புல் வழக்கால் பெரும்விரலை வளைத்து இறுக்கி இழுத்தது. விடுவிக்க முயல்கையில் மேலும் இறுக்கி ராமா என்று கூவிட்டு பேசும் தாவரம், தாவரம் பேசுமாம். இது கௌதமர் இருந்த இடம். வேதமே சொல்லும். சொல் என்று குரலில் ஒற்றை புல் அழைத்தது. அந்த கௌதமனை கூப்பிடு ராமா. விழி இளகி நீர் துளிக்க பார்த்தாயே, அந்த முனிவனை வர சொல். வழக்கொன்று இருக்கிறது வா என்று கூப்பிடும். மனைவி கிடைத்த மகிழ்ச்சியில் என்னை மறந்துவிட்டு போகிறான். வர சொல் இங்கே. கௌதமரை இப்போது அழைப்பது பண்பில்லை. அமைதி கொள். யார் நீ? உன் கோபம் என்ன? ராமன் தீர்த்து வைப்பேன், விரலை விடு. கௌதமன் மனைவி தவறு இழைத்தாள், தண்டனை பெற்றாள். கல்பக்கோடி காலம் கல்லாய் கிடந்தாள். நான் என்ன செய்தேன்? அவள் காலின் கீழ் புல்லாய் இருந்த எனக்கு பழி எதற்கு? செய்த பாவம் என்ன? பெண்ணை பாறையாக்கி பாறைக்குள் என்னை அழுத்தி கௌதமன் போவதென்ன? வளர்ச்சியும் வாழ்வும் மற்ற விதியே என்று கிடக்கிறேன். என்னோடு பிறந்தவை மரமாகி மரத்தின் மரமாகி பெருத்து பூரித்து போய் பேயாய் வளர்ந்திருக்கின்றன. ராமா, எனக்கென்ன இந்த ஹிம்சை? சொல்லென்ற குரலில் ஒற்றை புல் பேசிட்டு. அன்று நடந்ததென்ன தெரியுமா உனக்கு? வினவினான் ராமன். இந்திரன் வந்து இறங்கினான். இங்கே நின்று கோழி போல் கூவினான். இரவு முடிந்ததென்று நீராட கௌதமன் போனதும் உருமாறினான். அகலிகையை பெயர் சொல்லி அழைத்தான். தெளிவாய் தெரிந்ததா இந்திரன் தானா? நன்றாய் தெரிந்தது, இந்திரனேதான். அகலிகை வந்ததும் அணைத்து முகர்ந்தான். அகலிக்கு ஆச்சரியம். எதற்கு இந்த நேரம் அணைப்பது முகர்வதும்? அகலிகை மறுத்தாளாம். ஏன் என கேட்டாளாம். அவளிடத்தில் மறுப்பில்லை. ஆச்சரியப்பட்டாள். ஆனால் முகமே சொல்லிட்டு குழப்பத்தில் தவித்தது. மேற்கொண்டு என்ன உண்மை? கௌதமன் சப்தம் கேட்டதும் இந்திரன் ஓடினான். வந்தபடி மறைந்தான். அகலிகை விழித்தாள். கௌதமன் மறைந்து கௌதமன் வருவதா? யார் இதில் கௌதமன்? நிற்க வலுவின்றி தரையில் சரிந்தாள். மேற்கொண்டு என்ன உயர்ந்தது? ராமன் குரல். தொட்டது புருஷனாம், தெரியாத ஜன்மமாம், உணர்ச்சியின் கல்லா. கௌதமன் இறைந்தான். கோபத்தில் முனிவன் சொன்னதெல்லாம் சாபம். அகலிகை நமஸ்கரித்தாள். அந்த சனமே பாறையானாள். என்னை அழுத்தினாள். கல்பகோடி காலம் என்னோடு இருந்தவை மரமாகி மரத்தின் மரமாகி விசித்தது ஒற்றை புல். புல்லே விரல் வளைத்து என்னை விடமாட்டேன் என்கிற வலு உண்டு உனக்கு. இந்திரன் வரவை முதலில் அறிந்தது நீ. கௌதமன் நகர்ந்ததும் அகலிகை குழப்பத்தில் தவித்ததும் தெரியும் உனக்கு இல்லையா? குமரினான் ராமன். கூவி அழைத்திருக்க வேண்டாமா கௌதமனை? விரல் மடக்கி வீழ்த்தியிருக்க வேண்டாமா இந்திரனை? முற்றும் உணர்ந்த முனிவன் தன் கணவன் முழங்கால் தேய விழமாட்டான் என்று தெரிந்திருக்காதா அவளுக்கும்? தெளிவாய் புரிந்திருக்காதா யாரென்று? தீயாய் பொசுக்கியிருக்க மாட்டாளா இந்திரனை? பிறர் வேதனையில் அத்தனை களிப்பு உனக்கு. பெண்ணுக்கு தீங்கிழைப்பது தெரிந்தும் தடுக்காத குணம். இந்திரன் குணத்தில் உனக்கு இணக்கம், உள் மனசில் விருப்பம் இல்லை என்றால் சொல்ல வேண்டாம் சிறு புள்ளே. விரலை விடும். இந்த வீரம் அன்று இருந்திருக்க வேண்டும். விவரம் அறியா பெண்ணுக்கு உதவி இருக்க வேண்டும். விவேகம் அற்றதால் விளைந்தது இக்கோலம். விரல் விட்டு நீயாய் நீங்குகிறாயா? நீக்கட்டுமா? வில்லின் அடிபுறத்தால் மெல்ல அழுத்தினான் புல்லை.
புல் சுருங்கிற்று. அன்று முதல் இன்று வரை யார் தொட்டாலும் ராமனோ என்று வெட்கத்தால் குவியுமாம். தொட்டார் சினுங்கிகள். குழந்தை கௌரி மௌனமாய் பொருட்களை பார்த்து கொண்டிருந்தாள். இந்த வயசுக்கு இந்த கதை அதிகம்தான். அவள் சின்ன மனசில் ஆயிரம் கேள்விகள், புரிந்தும் புரியாதுமாய் நூறு நினைப்புகள். விரல் நீட்டி மீண்டும் பொருட்களை தொட போனவள் சற்றென நிறுத்தினாள். தலையை நிமிர்த்தி என்னை பார்த்தாள். பாவம் பாய்ந்த புல் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்த வேண்டாம்பா, வா போகலாம். என்னை கடந்து எழுந்து நடந்தாள். என் குழந்தைக்கு ஒரு விஷயம் புரிந்துவிட்டது. இனி மற்றதும் மெல்ல மெல்ல புரியும்.